வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நடுக்கடலில் தரங்கம்பாடி மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினரின் தாக்குதல் சம்பவம். முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம். அதிமுக பொதுக்குழு செல்லும் என உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. இ பி எஸ் தரப்பினர் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகளை வெடித்தும் மகிழ்ச்சி. உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து உரிய அறிக்கை வெளியிடப்படும் என ஓ பி எஸ் பேட்டி. அதிமுக தொண்டர்கள் யார் பக்கம் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள் என்றும் விளக்கம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தைந்தாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் இன்று விமர்சையாக கொண்டாட அதிமுகவினர் ஏற்பாடு. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை ஒட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் நாளை பிரச்சாரம். காங்கிரஸ் வேட்பாளர் ஈ வி கே இளங்கோவனை ஆதரித்து பொன்முடி உள்ளிட்ட அமைச்சர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பு. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்று மீண்டும் விசாரணை. குற்றம் சாட்டப்பட்ட முக்கிய நபர்கள் உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜர். டி என் பி எல் கிரிக்கெட் தொடர் ஏழாவது சீசனில் பங்கேற்கும் வீரர்களுக்கான ஏலம். பாபா அபராஜித்தை பத்து லட்சம் ரூபாய்க்கு ஏலம் எடுத்தது சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி. இனி விரிவான செய்திகள். தமிழ்நாட்டை சேர்ந்த ஆறு மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் நடத்திய தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியைச் சேர்ந்த ஆறு மீனவர்கள் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது அவர்களை இலங்கை கடற்படையினர் தாக்கியதில் காயமடைந்த ஐந்து மீனவர்கள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அக்கடிதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரின் இத்தகைய தொடர் வன்முறை செயல்கள் அதிர்ச்சியளிப்பதாகவும் இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என அக்கடிதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தரங்கம்பாடி மீனவர்கள் மீது நடுக்கடலில் இலங்கை கடற்படையினர் தாக்குதல் நடத்திய நிலையில் படுகாயமடைந்த ஐந்து மீனவர்கள் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிகிச்சை பெற்று வரும் அவர்களை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா ஆகியோர் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். இந்திய எல்லைக்குள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த தங்களை இலங்கை கடற்படையினர் தாக்கியதாக தரங்கம்பாடியைச் சேர்ந்த மீன்பிடி படகின் உரிமையாளர் வேல்முருகன் தெரிவித்தார்.
நாலு மணிக்கு வந்து விடியகாலை நாலு மணிக்கு பிடிச்சவங்க பொழுது ஏழு மணி வரைக்கும் அடிச்சுட்டு தான் இருக்காங்க. அடித்து எங்களுக்கு மயக்கம் வந்துடுச்சு. எங்களால் அடி தாங்க முடியல, எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துட்டோம். அப்புறம் அவங்க இன்னும் ரெண்டு பேர் இறங்கி வந்து நேவிலேருந்து இறங்கி வந்து இன்ஜினை கழட்டி தூக்கிக்கிட்டாங்க. போட்டில் ஒரு ஜாமான் கூட எல்லா ஜாமானும் அள்ளிக்கிட்டாங்க. நாங்கள் இருந்த இடம் வந்துக்கிட்டு இந்தியா எல்லையில் தான் நாங்கள் மீன் பிடிச்சிட்டு இருந்தோம். இந்தியா எல்லையில் இருந்து வந்துட்டு எங்களுக்கு இந்த இவ்வளோ கொடுமை செஞ்சிட்டாங்க.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜூலை பதினொன்றில் நடந்த அதிமுக பொதுக்குழு செல்லும் என்ற சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை உச்சநீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இணைந்து செயல்படாத நிலை உருவானபோது இதற்கு தீர்வு காண பொதுக்குழு உறுப்பினர்கள் அவைத்தலைவர் வாயிலாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தவறாக கருத முடியாது என உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. இதுபோன்ற சூழலில் ஜூலை பதினொன்றாம் தேதி கூறப்பட்ட பொதுக்குழு கூட்டம் முறையாக கூட்டப்படவில்லை என கருதி இருக்கக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் கள சூழ்நிலையை ஆராய்ந்து சரியான தீர்ப்பையே சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வழங்கியுள்ளது என உச்சநீதிமன்ற தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. அதிமுகவின் உச்சபட்ச அதிகாரம் பொதுக்குழுவுக்கே எனும்போது அதை கூட்டுவதற்கு தனி நீதிபதி தடை விதித்திருக்கக்கூடாது என உச்சநீதிமன்ற தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவில் நிலவிய முட்டுக்கட்டையை போக்க தலைமைக் கழக நிர்வாகிகளின் வலியுறுத்தலின் பேரில் ஜூலை பதினொன்றாம் தேதிக்கான பொதுக்குழு கூட்டத்திற்கான அறிவிப்பை அவைத்தலைவர் வெளியிட்டதை தவறென கூற முடியாது என தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜூலை பதினொன்றாம் தேதி பொதுக்குழுவில் இயற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு எதிராக சட்டப்படி வழக்கு தொடரலாம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் தெரிவித்துள்ளது. அதிமுக பொதுக்குழு விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகளின் உத்தரவை உறுதிப்படுத்துவதாகவும் எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்களை தள்ளுபடி செய்வதாகவும் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பால் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்ந்தனர். அவர்கள் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகளை வெடித்தும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ஈரோட்டில் அதிமுக தொண்டர்கள் அளித்த உற்சாக வரவேற்புக்கு பின் பேசிய எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் எந்த முடிவையும் தன்னிச்சையாக எடுக்க மாட்டேன் என்று கூறினார்.
தன்னிச்சையாக எதுவும் நடக்க நட எடுக்க மாட்டேன். இங்கே இருக்கின்ற தலைமை கழக மூத்த நிர்வாகிகளோடு கலந்து பேசி தான் நாங்கள் எல்லா முடிவும் எடுப்போம். அது எங்களுடைய கொள்கை, அது எங்களுடைய என்னுடைய எண்ணம். அது மட்டும் இல்லை, கூட்டணி எங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டு இருக்குது, அது அப்படி தொடரும்.
அதிமுக தொண்டர்கள் யார் பக்கம் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள் என்று தேனியில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
அந்த உச்சநீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு உங்களுடைய பதில் உரிய
ஏதோ போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏதோ மேல்முறையீடு அந்த மாதிரி ஏதாச்சும்?
நல்ல ஒரு அறிக்கை வெளிவருகிறது என்பதை தெரிவித்துக்
இல்ல சார், மேல்முறையீடு வேற அடுத்த கட்ட முடிவு என்ன சார் இருக்கும்?
உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, மேல்முறையீடு போவோம்.
இல்ல இல்ல மே
இரண்டரை கோடி தொண்டர்கள் என் பக்கம் சொல்லியிருக்காரு.
சார் சார் மைக்கு மட்டும் தட்டி
அதுக்கு உங்க அந்த ஒரு
யார் பக்கம்
விடாதீங்க சார்.
வார்த்தை.
என்பதை யார் பக்கம் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள்.
சார் பேசுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாள் இன்று விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி அதிமுக தலைமை அலுவலகத்தில் உள்ள ஜெயலலிதா சிலைக்கு எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். இதேபோல் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சென்னை மெரினா எதிரில் உயர்கல்வி மன்ற வளாகத்தில் உள்ள ஜெயலலிதா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். ஜெயலலிதாவின் பிறந்தநாளை ஒட்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு அதிமுகவினர் ஏற்பாடு செய்துள்ளனர்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே டி குன்னத்தூரில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் திருமண நிகழ்ச்சி நடத்தினார். அவரது மகள் உட்பட ஐம்பத்தோரு ஜோடிகளுக்கு சமத்துவ சமுதாய திருமணம் நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் இ பி எஸ் திருமணத்தை நடத்தி வைத்தார். திருமண விழாவிற்காக ஒன்றரை லட்சம் பத்திரிகைகள் விநியோகித்திருந்ததால் ஒரு லட்சம் பேருக்கு ஏற்றாற்போன்று பந்தல், பிரம்மாண்ட உணவு அரங்கங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. ஆனால் இ பி எஸ் பேசிவிட்டு சென்ற உடனே அங்கு இருந்தவர்கள் வெளியேறினர். இதனால் பந்தல் காலியாக காணப்பட்டது. உணவருந்த கூட ஆளில்லாத நிலை இருந்தது. மொய் செய்ய எவரும் வராததால் மொய்டெக் கவுண்டரில் இருந்தவர்கள் பேசிக் கொண்டும் சிலர் தூங்கிக் கொண்டும் இருந்தனர். திமுகவுக்கு யாரும் பி டீமாக செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
திமுகவுக்கு பி டீமும் தேவையில்லை, சி டீமும் தேவையில்லை. இது நம்பர் ஒன் டீம். இது ஏற்கனவே திமுகவை பொறுத்தவரை அரசியல் வரலாற்றில் ஒரு பிரத்யேகமான சிறப்புக்குரிய இடத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டிருப்பது. யாரும் இதுக்கு பி டீம் சி டீம்லாம் இருந்து செயல்பட வேண்டிய அவசியம் திமுகவுக்கு இல்லை.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. காங்கிரஸ் வேட்பாளர் ஈ வி கே இளங்கோவனை ஆதரித்து முதலமைச்சர் நாளை பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இதனிடையே ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு உட்பட்ட கள்ளுக்கடை மேடு, ஆலமரத்து வீதி ஆகிய இடங்களில் ஈ வி கே இளங்கோவனை ஆதரித்து அமைச்சர் பொன்முடி வாகனத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது நடிகர் கமல்ஹாசனின் பிரச்சார வருகை குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு விமர்சனம் செய்ததை சுட்டிக்காட்டி அமைச்சர் பொன்முடி பதிலளித்தார். பிரச்சார வாகனத்தில் இருந்து கீழே இறங்கியதும் அப்பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் செல்லூர் ராஜு இருந்ததை அறிந்த அமைச்சர் பொன்முடி நேரில் சென்று நட்பு பாராட்டினார். நடிகர்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்குத்தான் பதில் கூறினேன் என்று கூறி சிரித்து பேசிவிட்டு அங்கிருந்து அமைச்சர் பொன்முடி சென்றார். இதேபோல் அமைச்சர்கள் மா Subramanian, Sivasankar, M R K Panneerselvam உள்ளிட்டோரும் ஈ வி கே இளங்கோவனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டனர். கில்ட் ஆஃப் சர்வீஸ் என்ற தொண்டு நிறுவனத்தின் நூற்றாண்டு கொண்டாட்ட விழா சென்னை அண்ணா சாலையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டார். அப்போது பேசிய ஆளுநர், சமூகத்தில் புறக்கணிக்கப்படும் நபர்களுக்கு சேவை நிறுவனங்கள் உதவ வேண்டும் என கேட்டுக் கொண்டார். தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மூன்றாம் பாலினத்தவர்கள் உள்ளிட்டோர் மீது சேவை நிறுவனங்கள் கவனம் செலுத்தி அவர்களுடைய முன்னேற்றத்தில் பங்கு வகிக்க வேண்டும் என ஆளுநர் கேட்டுக் கொண்டார். சேவை என்பது ஆயிரம் ஆண்டு பழமையான நமது கலாச்சாரத்தில் ஊறிப்போன ஒன்று என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பகுதியை பூர்வீகமாக கொண்ட கார்த்திக் சுப்பிரமணியம் அமெரிக்காவில் குடியுரிமை பெற்று வசித்து வருகிறார். இவர் ஓய்வு நேரங்களில் வனவிலங்கு புகைப்படம் எடுப்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். வெண்தலை கழுகுகளின் நடனம் என்ற தலைப்பில் இவர் எடுத்த புகைப்படம் நேஷனல் ஜியோகிராபிக் நிறுவனத்தால் இந்த ஆண்டிற்கான சிறந்த புகைப்படமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. போட்டியில் வென்ற புகைப்படம் வரும் மே மாதம் வெளியாக உள்ள நேஷனல் ஜியோகிராபிக் புத்தக அட்டையில் இடம்பெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கோவை மாவட்டம் செந்தமிழ் நகர் பகுதியில் முகாமிட்டிருந்த மக்னா யானையை வனத்துறையினர் எட்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். அந்த யானையின் நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து வந்த நிலையில் மூன்று மயக்க ஊசிகள் செலுத்தப்பட்ட பின் மக்னா யானை பிடிபட்டது. அதனை வனப்பகுதியில் விடுவதற்காக டாப்ஸ்லிப் பகுதியில் இருந்து கும்கி யானையான சின்னத்தம்பி வரவழைக்கப்பட்டது. மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்ட மக்னா யானைக்கு ரேடியோ காலர் பொருத்தப்பட்டு லாரியில் ஏற்றி வனப்பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளது. இந்த வழக்கின் கடந்த விசாரணையின் போது நீலகிரி மாவட்ட முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் முரளி ரம்பா உட்பட நாற்பத்தெட்டு பேரிடம் விசாரணை நடைபெற்றது. இந்நிலையில் இன்று நடைபெறும் விசாரணையின் போது செல்போன் தகவல் பரிமாற்றங்கள் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான விசாரணையின் தற்போதைய நிலை பற்றியும் சிபிசிஐடி போலீசார் நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்க உள்ளனர். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முக்கிய நபர்களான சயான், வாளையார் மனோஜ், ஜம்சீர் அலி, பிஜன் குட்டி, சந்தோஷ் சாமி, மனோஜ் சாமி, தீபு உள்ளிட்ட பத்து பேரும் ஆஜராக உள்ளனர். புதுச்சேரியில் அரசுக்கு சொந்தமான படகுகளை எரித்த இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். புதுச்சேரி ஊசுட்டேரி பகுதியில் அரசுக்கு சொந்தமான மூன்று படகுகள் மர்ம நபர்களால் தீயிட்டு எரிக்கப்பட்டன. இதுகுறித்து காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் தமிழகத்தைச் சேர்ந்த மீனவர்களான குணசேகர் மற்றும் ரகு ஆகியோர் படகுகளை எரித்தது தெரியவந்துள்ளது. அவர்கள் தடையை மீறி மீன்பிடித்ததாகவும் அப்போது புதுச்சேரி அரசுக்கு சொந்தமான படகின் மூலம் தமிழக போலீசார் வந்து வலைகளை பறிமுதல் செய்ததும் விசாரணையில் தெரியவந்தது. இதனால் ஆத்திரத்தில் படகுகளை எரித்து விட்டதாக இருவரும் தெரிவித்தனர். இதையடுத்து இரண்டு பேரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். இச்சம்பவத்தில் தொடர்புடைய காளி என்ற நபரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். விழுப்புரத்தில் அன்புஜோதி ஆசிரமம் குறித்து சர்ச்சைக்குரிய புகார்கள் எழுந்த நிலையில் ஆசிரமத்தின் நிர்வாகி உட்பட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இவ்வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ஆசிரம நிர்வாகி உள்ளிட்ட எட்டு பேரை மூன்று நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி விழுப்புரம் குற்றவியல் நீதிமன்றத்தில் சிபிசிஐடி போலீசார் மனு தாக்கல் செய்துள்ளனர். எட்டு பேரையும் விசாரித்தால் பல விவரங்கள் வெளிச்சத்திற்கு வர வாய்ப்புள்ளதாக சிபிசிஐடி போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டுக்கான டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடர் வரும் ஜூன், ஜூலை மாதங்களில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதையொட்டி ஏழாவது சீசனில் பங்கேற்கும் வீரர்களுக்கான ஏலம் மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நேற்று தொடங்கியது. I P L போன்று நடைபெறும் டிஎன்பிஎல் ஏலத்தில் பங்கேற்க மொத்தம் தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்று வீரர்கள் பதிவு செய்துள்ளனர். சேப்பாக் சூப்பர் கில்லீஸ், நெல்லை, திருச்சி, மதுரை என எட்டு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் ஏலத்தில் பங்கேற்றுள்ளனர். டிஎன்பிஎல்லில் முதல் வீரராக விஜய் சங்கரை ஐட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் அணி பத்தேகால் லட்சம் ரூபாய்க்கு ஏலம் எடுத்துள்ளது. இதேபோல் வீரர் பாபா அபராஜித்தை சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி பத்து லட்சம் ரூபாய்க்கு ஏலம் எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. டிஎன்பிஎல் ஏலம் வீரர்களுக்கு பயனுள்ளது என தெரிவித்துள்ள சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி உரிமையாளர் சிவந்தி ஆதித்தன் தங்கள் அணியில் திறமையான வீரர்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்தார்.
பிளேயர்ஸ்க்கு இது யூஸ்ஃபுல் தாங்க. ஏன்னா இல்லாட்டி அவங்களுக்கு ஒரு லிமிட் இருந்துச்சு. ஒரு ஒரு பிளேயருக்கு ஃபைவ் லேக்ஸுக்கு மேலே வராது, இல்லை எயிட் லேக்ஸுக்கு மேலே வராதுன்னு லிமிட்ஸ் இருந்துச்சு. இப்போ லிமிட்லாம் இல்லைங்க. ஒரு பிளேயரோட டேலண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் வருது, அவங்களுக்கு ஒரு சேலரி வருது. ஸோ பிளேயர்ஸ்க்கு இது நல்ல வின் தாங்க. எங்கள் டீம் பேலன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நல்ல கன்சிஸ்டன்ட் பேலன்ஸ் பிளேயர்ஸும் இருக்காங்க, நல்லா அடித்து ஆடக்கூடிய பிளேயர்ஸும் இருக்காங்க. சஞ்சய் யாதவ் அண்ட் ஹரிஷ் இப்போது லீக்லே பெஸ்ட்டு டூ ஹிட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க அந்த டாப் லிஸ்ட்டில். ஸோ நல்ல பேலன்ஸ் வச்சுருக்கோம் இப்போதைக்கு. ஸோ அடுத்து எப்படி வருதுன்னு பார்ப்போங்க. நிறைய பிளேயர்ஸ் வருவாங்க, நிறையா குவாலிட்டி பிளேயர்ஸ் இருக்காங்க, பார்ப்போம்.
மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவிடம் போராடி தோல்வியடைந்த இந்திய அணி தொடரிலிருந்து வெளியேறியது. தென்னாப்பிரிக்காவின் கேப்டவுன் நகரில் நடைபெற்ற முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் பேட்டிங் செய்தது. நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஆஸ்திரேலிய அணி நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி இரண்டு ரன்கள் குவித்தது. பின்னர் களமிறங்கிய இந்திய அணியில் மந்தனா, சஃபாலி வர்மா, யாஸ்திகா ஆகியோர் ஒற்றை இலக்கத்தில் ஆட்டமிழந்தனர். எனினும் ஜெமிமா ரோட்ரிக்ஸ், கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் ஜோடி அதிரடியாக ஆடி அணியை சரிவில் இருந்து மீட்டது. ஆனாலும் அடுத்து வந்தவர்கள் அடுத்தடுத்து ஆட்டமிழக்க இருபது ஓவர்கள் முடிவில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்த இந்திய அணி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. நடப்பு சாம்பியனான ஆஸ்திரேலியா தொடர்ச்சியாக ஏழாவது முறையாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. இந்திய ஆஸ்திரேலிய அணிகள் மோதும் ஒருநாள் போட்டித் தொடரில் பங்கேற்கும் பதினாறு பேர் கொண்ட ஆஸ்திரேலிய அணியை அந்நாட்டு கிரிக்கெட் வாரியம் அறிவித்துள்ளது. நீண்ட இடைவெளிக்குப் பிறகு மேக்ஸ்வெல், மிட்செல் மார்ஷ் ஆகியோர் அணிக்கு திரும்பியுள்ளனர். பாட் கமின்ஸ் தலைமையிலான அணியில் Sean Abbott, Ashton Agar, Alex Carey, Cameron Green, Travis Head, Josh Inglis, Labuschagne ஆகியோர் உள்ளனர். இவர்கள் தவிர Jhye Richardson, Steve Smith, Starc, Stoinis, Warner, Zampa ஆகியோரும் அணியில் இடம் பிடித்துள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நடுக்கடலில் தரங்கம்பாடி மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினரின் தாக்குதல் சம்பவம். முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம். அதிமுக பொதுக்குழு செல்லும் என உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. இ பி எஸ் தரப்பினர் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகளை வெடித்தும் மகிழ்ச்சி. உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து உரிய அறிக்கை வெளியிடப்படும் என ஓ பி எஸ் பேட்டி. அதிமுக தொண்டர்கள் யார் பக்கம் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள் என்றும் விளக்கம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தைந்தாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் இன்று விமர்சையாக கொண்டாட அதிமுகவினர் ஏற்பாடு.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை ஒட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் நாளை பிரச்சாரம். காங்கிரஸ் வேட்பாளர் ஈ வி கே இளங்கோவனை ஆதரித்து பொன்முடி உள்ளிட்ட அமைச்சர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பு. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்று மீண்டும் விசாரணை. குற்றம் சாட்டப்பட்ட முக்கிய நபர்கள் உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜர். டி என் பி எல் கிரிக்கெட் தொடர் ஏழாவது சீசனில் பங்கேற்கும் வீரர்களுக்கான ஏலம். பாபா அபராஜித்தை பத்து லட்சம் ரூபாய்க்கு ஏலம் எடுத்தது சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.